இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine.
இன்னைக்கு இப்போ நம்ம cinema news நம்ம பேட்டை அண்ட் viswasam பற்றி பார்க்குறோம். ஸோ பேட்டை வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் viswasam வந்து கொஞ்சம் தள்ளி போகுமோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் கிடையவே கிடையாது. ரெண்டுமே வந்து ஜனவரி பத்தாம் தேதி பொங்கல் அது மாதிரி ஒன்றா ரிலீஸ் ஆகி மோத போகுது அப்படிங்கிறது ஒஃபிஷியலாக நமக்கு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து மக்களுக்கு, அதாவது ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயமா இருந்தாலும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் தியேட்டர்ஸ் ஓனருக்கு கண்டிப்பாக ஒரு கவலைக்கிடமான விஷயம் தான். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வசூல் அடி வாங்கும், அண்ட் ரெண்டாவது விஷயம் தியேட்டர் யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கான குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் இல்லை பெரிய பட்ஜெட் படங்கள் வந்து எப்போவுமே ஒரு பண்டிகை நாளில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான டேஸில் ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொடியூஸ் கவுன்சில் வந்துட்டு அது அந்த விதியை வந்து மீறிட்டாங்க, அந்த விதியை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். ஏன்னா கிறிஸ்துமஸ்க்கே உங்களுக்கு ஆறு ஏழு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் ரெண்டு பெரிய படங்கள் மொதல் வாட்டி இப்படி வந்து மோத போகுது பொங்கல் அதுமா, அண்ட் ரெண்டுமே ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து கலெக்ஷன் அல்ல போகுது, கலெக்ஷன் கீழே போக போகுது, இல்லை எந்த படத்துக்கு தேட்டர் நிறைய கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமா இருக்கிற இந்த தருணத்துல தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க இணை செயலாளர் ஸ்ரீதர் சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேட்டை அண்ட் viswasam வந்து ரெண்டுமே ஒரு சின்ன கேப்ல, ஒரு வாரம் கேப்ல வந்ததுன்னா கண்டிப்பா வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிடும். ஆனா ஒரே நாள்ல ரெண்டு பெரிய படங்களும் ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பா வசூலை பாதிக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் டூ த்ரீ டேஸ்ல கண்டிப்பா வந்து ஃபேன்ஸ் தான் அதிகமா இருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஃபோர்த் டே ஃபிஃப்த் டே தான் வந்து பொதுமக்கள், அதாவது ஃபேமிலிஸ் வந்து பார்க்க வரோம். பட் ஃபேமிலி க்ரௌட் வந்து ரெண்டு படமே பார்ப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டான விஷயம் தான் இப்போ இருக்கிற டிக்கெட் ரேட்டுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காரு அவர். என்ன அப்படின்னா, மொத்தம் அஞ்சு கோடி வசூலாச்சு அப்படின்னாலும் ஒரு படத்துக்கு மூணு கோடி, இன்னொரு படத்துக்கு ரெண்டு கோடி அப்படின்னு தான் வந்து பிரிக்கப்படும். பட் ஒரே தேதியில ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால theatre distributors and theatre owners தான் கண்டிப்பாக இது வந்து பாதிப்பு இருக்கும். அண்ட் கண்டிப்பாக அவங்க விரும்பவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஜிஎஸ்டி காரணமாக இப்போ தேட்டரில் டிக்கெட் ரேட்ஸ்லாம் வந்து கம்மியாகுது, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ படம் ரிலீஸ் ஆனாதான் வந்து எந்த படம் கலெக்ஷன்ஸ் குவிக்க போகுது, எந்த படம் கலெக்ஷன்ஸ் வைஸ் கம்மியாக போகுது அப்படின்னு தெரியும். பட் ரெண்டுமே ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? நீங்க எந்த படத்துக்காக ஃபர்ஸ்ட் போய் பார்ப்பீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த படம் ஹிட் ஆகும் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமாஸ் நோட்டிஃபிகேஷன் பெல்லை டாங்னு தட்டிடுங்க.